திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு 100 ஆண்டுகள் நெடிய வரலாறு உள்ள திராவிட பேரியக்கத்தினுடைய இன்றைய அரசியல் அடையாளம். இனத்தை, மொழியை, பண்பாட்டை, மக்களை, மரபை, மண்ணை பாதுகாப்பது ஒரு இயக்கத்தினுடைய கடமை. பெரியார் சொன்னார், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று. மனிதன் காட்டுமிராண்டியாக வாழ்ந்த காலத்திலேயே பேசிய மொழி தமிழ் மொழி என்று கலைஞர் பதில் சொன்னார். இந்தியாவிலேயே முதல் முதலாக 1920 தேர்தல் நடைபெற்ற போது போட்டியிட்டு சென்னை மாகாணத்தில் வெற்றி பெற்ற கட்சி தான் நம்முடைய பாட்டன் நீதி கட்சியின் ஆட்சி. அந்த நீதி கட்சி என்பதை உருவானது 1912. டாக்டர் நடேசனார், டாக்டர் நாயர், பிட்டி தியாகராயர். சுயமரியாதை மாநாடு என்று நடைபெற்ற அந்த மாநாட்டிலே தான் பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொத்திலே சம உரிமை தர வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தங்களுடைய இனத்தை, சாதியை அடையாளம் காட்டுகிற பெயர்களை இனிமேல் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானமும் அந்த மாநாட்டிலே தான். நம்மை பிரிக்கிற சாதியின் அடிப்படையில் ஒதுக்கி வைக்கிற, ஒடுக்கி வைக்கின்ற சாதிகள், மதங்கள், வேதங்கள் இவற்றை பின்பற்றுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அந்த மாநாட்டிலே தான். பெரியார் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டதும் அங்குதான். முதல் முதலாக ஆலயங்களை நிர்ணயிக்கிற அறநிலையத்துறை என்பது தமிழ்நாட்டில் உருவானது நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோதுதான். அதுதான் ஒரு முதல் புரட்சியின் அடையாளம். நீதி கட்சியின் ஆட்சியின் போதுதான் முதல் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை தரப்பட்டது. பெரியார் செய்த பல சீர்திருத்தங்களில் முக்கியமான ஒன்று சுயமரியாதை திருமணம். சில பேர் உடல் ஊனமுற்றோர் என்று சொன்னதை மாற்றுத்திறனாளி என்று மாற்றியதை போல விதவைகளுக்கு மறு திருமணம் செய்யலாம் என்று புரட்சி குரல் கொடுத்தது இந்த கட்சி தான். விதவை என்ற பெயரை கைம்பெண் என்று மாற்றியது கலைஞர். இன்றைக்கு இந்தி வர முடியாது என்று இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று ஆகியிருக்கிறதை யாரால், என்ன காரணத்தால்? சட்டம் என்ற உதவியோடு நாம் நிறைவேற்றிய அந்த தீர்மானத்தால் அது வந்தது. நீங்கள் யாரை எதிர்த்து போராடுகிறீர்கள்? தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அறிவாளி நேற்றைக்கு கேட்டிருக்கிறார். அடுத்த நிமிடம் நம்முடைய தளபதியினுடைய அறிக்கை வருகிறது, நீ இந்தி படித்தால் தான் உனக்கு நிதி தருவேன் என்கிறார்களே, அதை எதிர்த்து போராடுகிறோம். மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காக சட்டங்களை இயற்றுகிறார்களே, அதை எதிர்த்து தான் போராடுகிறோம். இந்த இனத்தை அவமதிக்க எதையெல்லாம் செய்கிறார்களோ அதை எதிர்த்து போராடுகிறோம், போராடுவோம், வெல்வோம் என்று உடனே பதில் சொல்கிறார். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். திராவிட.